வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஜப்பான் அண்ட் கொரியன் பேஸ்டு இருக்கிற ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார் தான். வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 60க்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் போத் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருமே கலந்து கொள்ளலாம். கல்வி தகுதி 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். வயது வரம்பு 19 வயசுலேருந்து 29 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர். இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா production, assembly, paint shop, quality, CNC operator, helper, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டுக்கு இப்போ தான் நான் புதுசாக வரேன், எந்த ஒரு அனுபவமும் கிடையாதுனாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனிக்குள்ளேயே உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார், ஆட்டோமொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. சிடிசி 20,168 ரூபா. இதில் இஎஸ்ஐ, பிஎஃப் ஒரு சில டிடக்ஷன் போக உங்கள் கையில் 15,220 ரூபா வரைக்கும் கிடைக்கும். இது போக அட்டனன்ஸ் அலோன்ஸும் உங்களுக்கு தனியாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே மட்டும் உங்களுக்கு வீக் ஆஃப் கொடுப்பாங்க. ஷிஃப்ட்டு பேசிக் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். அதர் பெனிஃபிட்ஸ், ஷிஃப்ட்டு டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்கமடேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். கேப் ரூட் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார் சத்திரம், ஆவலூர், பூந்தமல்லி, கணபதிபுரம், தாம்பரம், திருவள்ளூர். இது போக கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் கொடுத்துருக்க நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.